கல்பாக்கம் நகரியத்தில் உள்ள அணுமின் நிலைய ஊழியர் வீட்டில் அறுபது சவரன் தங்க நகைகள் கொள்ளை, கல்பாக்கம் போலீசார் விசாரணை. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலைய வளாகத்தில் இயங்கி வருகின்ற இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரிந்து வருபவர் லூர்து, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் தனது குடும்பத்துடன் கல்பாக்கத்தில் உள்ள அணுமின் நிலைய ஊழியர் குடியிருப்பில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு லூர்து தனது குடும்பத்தாருடன் தேவாலயத்திற்கு சென்று காலையில் வீடு திரும்பிய பொழுது அவரது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டினுள் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த அறுபது சவரன் தங்க நகை மற்றும் ஐம்பது கிராம் வெள்ளி பொருட்கள், ரூபாய் ஐம்பதாயிரம் பணம் உள்ளிட்டவைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கல்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் இது குறித்து வழக்கு பதிவு செய்து கல்பாக்கம் போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். மத்திய தொழிற் பாதுகாப்பு படையின் பாதுகாப்பு மிக்க கல்பாக்கம் அண்மை நிலைய ஊழியர் குடியிருப்பில் நடந்த இந்த துணிகர கொள்ளை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.